விரைவில் அதிமுகவில் மாற்றுக் கருத்து உடையவர்கள் அனைவரும் ஒன்றிணைவோம் என முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். சிவகங்கையில் கட்சி பிரமுகரின் இல்ல விழாவில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை மினிடாக்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
திரு ஆம்ஸ்ட்ராங்கனுடைய கொலையை பற்றி விரிவான அறிக்கையை நான் வெளியிட்டிருக்கிறேன். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கிறதுக்கு என்பதற்கு இது ஒரு உதாரணம். அவரை இழந்து வாடும் அவர் குடும்பத்தாருக்கும் அவருடைய தொண்டர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபத்தையும் தெரிவித்திருக்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பதற்கு எந்த சக்தியாலும் முடியாது. இப்பொழுது சிறு பிளவு ஏற்பட்டிருக்கிறது. கூடிய விரைவில் அனைவரும் இணைவோம்.
சார், பிளவு தொய்வு ஏற்பட்டிருக்கு. அதை வந்து நடைப்பயணம் அது மாதிரி ஒரு புத்துணர்ச்சி பெறதுக்கு ஏதாவது நடவடிக்கை இருக்கு?
உறுதியாக நீங்கள் உங்களுடைய எண்ணம் ஈடேறும்.
பொதுக்குழு உறுப்பினர்களால் நீக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வத்தை ஒருபோதும் கட்சியில் சேர்க்க மாட்டோம் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தெரிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் பேசியதை மினிடாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
விடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு தமிழகம் முழுவதும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை தொடர்ந்து நடந்த வண்ணம் இருக்கின்றன. இன்னும் சொல்லப்போனால் அண்மை காலமாக பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் மர்மமான முறையிலே கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு தேசிய கட்சியில் மாநில தலைவராக இருக்கிற ஆம்ஸ்ட்ராங் அவர்களை படுகொலை செய்யப்பட்டிருக்கின்ற சொன்னால் சட்ட ஒழுங்கு தமிழகத்திலே சந்தி சிரிக்கின்ற சூழ்நிலைத்தான் பார்க்கின்றோம். மிக மிக மோசமான சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு இன்றைக்கு சட்ட ஒழுங்கு படுபாதாளத்தில் சென்று விட்டது. மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை தமிழகத்திலே நிலவிக் கொண்டிருக்கின்றது. ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக நாட்டு மக்களுக்கு அத்தனை பேருக்குமே இன்றைக்கு தெரிந்து இந்த விடியா திமுக முதலமைச்சர் எப்பொழுதெல்லாம் ஒரு சம்பவம் நடைபெறுகிறதோ அப்பொழுதெல்லாம் வீரவசனம் பேசுவார், அதோடு முடிஞ்சிடும். இன்றைக்கு காவல்துறையை கண்டு யாரும் அச்சப்படுகின்ற ஒரு சூழ்நிலையே இல்லை. சர்வசாதாரணமாக கொலை நடக்குது. கசாப்பு கடைக்காரன் ஆட்டை வெட்டுறது மாதிரி மனித உயிர்களை ரவுடிகள் இன்றைக்கு வெட்டி சாய்க்கின்ற காட்சி திராவிட மாடல் ஆட்சியில் தான் பார்க்கப்படும். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தாவே ஜனநாயகம் செத்துரும், ஜனநாயக படுகொலை தான் செய்யப்படுவாங்க. OPS வந்து அவர் நினைக்கலாம், ஆனால் எங்கள் தலைமை அதுக்கு உடன்படாது. ஏன்னு சொன்னால், ஏற்கனவே பொதுக்குழு உறுப்பினர்களால் தீர்மானம் கொண்டு வரப்பட்டு ஏகமனதாக தீர்மானத்தை பொதுக்குழுவிலே நிறைவேற்றப்பட்டு அவருடைய பொறுப்பு அடிப்படை அதிமுக அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டு விட்டார். அவரோடு 3 பேர் நீக்கப்பட்டிருக்கின்றார். அவர் எப்பவுமே இயக்கத்துக்கு விசுவாசமாக இருந்த வரலாறே கிடையாது. கட்சி பற்றி கவலைப்படாத ஒரு மனிதர். ஆக இப்படிப்பட்டவர் ஒரு சுயநலவாதி. கட்சிக்கு எந்த விதத்திலும் உதவி செய்ய மாட்டார். கட்சிக்காக விசுவாசம் இருந்த வரலாறே கிடையாது. நாடாளுமன்ற தேர்தலாவது அவர் வந்து இந்த கட்சிக்கு இணக்கமாக இருப்பார், விசுவாசமாக இருப்பார்னு பார்த்தா ராமநாதபுரத்தில் நாடாளுமன்றத்தில் எங்களுடைய வேட்பாளர் எதிர்த்து ரெட்டலை எதிர்த்து போட்டிடுறார். அங்கே அவருடைய வாக்குகள் எல்லாம் பணத்தால் பெறப்பட்டது. அவருக்காக எந்த ஓட்டும் போடல. ரெட்டலை எதிர்த்து நிற்கிறார். இவர் எப்படி கட்சிக்கு விசுவாசமாக இருப்பார்? எப்படி கட்சிக்காரன் அரவணைப்பார்? சிந்தித்து பாருங்க. ஆக இவர்கள் எப்பொழுதுமே அதிமுகவுக்கு விசுவாசமாக இருந்த வரலாறே கிடையாது. அவர் சுயநலம் படைத்தவர்.
Sir, Annamalai.
அதனால் அதிமுகவில் அவர்களை இணைக்கின்ற பேச்சுக்கோ எந்த 1% கூட இடமில்லை.